ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம மீனை எப்படி க்ளீன் பண்ணணும்னா இதை கட் பண்ணிடணும், சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை கட் பண்ணிடணும், இதை கட் பண்ணிடணும் சிஸ்டரை வச்சு. இதெல்லாம் சிஸ்டரை வச்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கத்தியை வச்சு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கத்தியை வச்சு இப்படி சுரண்டணும். அதாவது சாம்பலை இப்படி தடவிக்கிட்டு சுரண்டிடணும். சுரண்டி நீட்டாக க்ளீன் பண்ணி இன்னைக்கு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? எங்கள் ஊரில் ஆறு நாளாக தொடர்ந்து மழை, அதனால தான் எங்கள் ஊரில் மீன் நிறையா வந்துச்சு. அதனால சரி குறைச்சிருக்கே மீன் எடுப்போம்னு சொல்லிட்டு மீன் எடுத்து மீன் எடு மீன் பிடிச்சிட்டு வந்தோம். பிடிச்சிட்டு வந்தாலும் ஒரு ஒரு அஞ்சாறு மீன் தான் கிடச்சிச்சு. அதை என் தம்பிக்கே பொரிச்சு கொடுத்துடணும். நல்லா சாப்பிடுவியான் மீனுனா, மீன் சிக்கனு மட்டன்னா நல்லா சாப்பிடுவியான் அவன். இன்னைக்கு மீன் குழம்பு வாங்க, இன்னைக்கு எப்படி மீன் குழம்பு நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன், ஓகேங்களா? ம் மீனை மீனை க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். நான் தான் க்ளீன் பண்ணேன், நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன், பார்த்தீங்களா? என்ன செய்ய போகிறேன்னா உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு, ஏன்னா நான் இப்போ வைக்க போகிறதில்ல, விரதம் வைப்பேன். இப்படி குலுக்கி பார்த்தீங்களா, மீனை நல்லா அப்படி மஞ்சத்தூள் போட்டு குலுக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். வச்சுட்டு வாங்க எப்படி மீன் குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு இப்போ என்னன்னா, இப்போ வந்து மீன் குழம்பு வந்து அரைக்க போகிறோம். இங்கே பாருங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் வந்து வதக்குறேன். கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. போட்டு வெங்காயம், ம் இப்போ வதக்கி வச்சிட்டோம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். நான் நல்லா கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் வைக்கிற மீன் குழம்பு நாங்கள் ரெண்டு நாள் சாப்பிடுவோம். போதும், ரொம்ப ஊற்றினா கொழுப்பு சத்து வந்துடும், கொழுப்பு சத்து.
இப்போ வா வா கிட்ட வா. இது வந்து பார்த்தீங்களா அஞ்சரைப்பட்டி எனக்கு கொடுத்த சீதனம், எனக்கு கொடுத்த சீதனம் பார்த்தீங்களா. இதில் நான் என்னென்ன போட்டு வச்சுருக்கேன்னா, இங்கே இங்கே வந்து கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, சோம்பு, உளுந்தம்பருப்பு, அதாவது தக்காளி சட்னி இதெல்லாம் வைக்கிறதுக்கு, அப்புறம் பட் கடலப்பருப்பு இப்போ போட்டுக்கிட்டோம். கடுகு கடுகு போட்டாச்சு. சட்டிக்கிட்ட கடு ஆப்ரேட்டர் சரியில்லையே. கடுகு போட்டாச்சு தேவையான அளவு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா தெ தெரிச்சிடாம சட்டி தெரிகிற அளவுக்கு. ஆ ஓகேயா. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, வெந்தயத்தை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா போடுறதுனால தப்பு இல்லை. இருங்க வரேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தள்ளியே நீங்கள் வெடிக்குதா? கொத்தமல்லி லாஸ்ட் போடுறதுக்காக வச்சுருந்தேன். இப்போ அது வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்குருவோம். இங்கே வாங்க. இப்போ இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, இதில் நான் இப்போ என்னென்ன போட்டிருக்கேன்னா, தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி, புளி, புளியும் போட்டு நான் அரைச்சிருவேன். ஏன்னா கெட்டு போகக்கூடாதுன்றக்காக. தேங்காய், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மூணையும் போட்டு நல்லா அரைக்கிறதுக்காக ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்க, அப்படியே செம்ம டேஸ்டாக இருக்கும். நான் இப்படி தான் வைப்பேன். ஆனால் ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டே போகாது என்னுடைய மீன் குழம்பு. பழசு இருக்க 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 ருசி தான் அதிகமாகுமே தவிர நல்லாயிருக்கும். வைக்கிறேன், சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா? ம் இப்போ வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச மசாலா தான் நான் மீன் குழம்பு போடுவேன். மீன் குழம்பு பொடி, சிக்கன் குழம்பு பொடி அப்படிலாம் போட மாட்டேன். இங்கே பாருங்கள், நான் அரைச்சது வந்து கம்ம கம்மன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஜம்படத்தில் மேலே அரைச்சி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு அரைச்ச வீடியோ போட்டிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இப்படிதான் மிளகா அரைக்கணும்னு சொல்லி போட்டிருப்பேன். டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க என் வீட்டுக்காரரு, என் ஃபேமிலியெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
வேற நான் வந்து மீன் மசாலா நல்லா சேர்க்க மாட்டேன். அரைச்ச அரைச்ச அரைச்சதுதான் அதுதான் சேர்ப்பேன். அவ்வளோதான். ம் போட்டு நல்லா அரைச்சாச்சு, நல்லா மையாக அரைச்சாச்சு. இங்கே வாங்க ஊற்றுவோம். கட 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 கடன்னு ஊற்றி மீன் குழம்பு ருசி பார்க்குறோம். நீங்களும் வாரீங்க ருசி பார்க்குறதுக்கு. நல்லா காரம் சாரமாக வச்சு மழைக்கு சாப்பிட வேண்டியதான். எங்கள் ஊரில் தொடர்ந்து மழை. இது நல்லா இப்போ மசாலா கொதிச்சோன்னே மீன் அள்ளி போட்டுறணும். நல்லா கையை கழுவிக்கிடுவோம். கழுவி கழுவி இதில் ஊற்றுவோம். ஓகேங்களா? இப்போ இங்கே வாங்க, பார்த்தீங்களா? இன்னும் கொதிக்கலை. கொதிச்சு எண்ணெய் திரளணும். இங்கே பாருங்க, எப்படி இப்படி இப்படி கொல கொலன்னு இருக்கா? அப்படியே பார்க்கவே அப்படியே மங்களகரமாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மீன் குழம்பு தான் எங்கள் வீட்டில். இன்னும் மீன் போடலை, அதுக்குள்ளே எச்சி யாருக்கும் வடிஞ்சிராம. சரியா? உப்பை போட்டுருவோம், கொதிக்கட்டும். உப்புக்கும் வழி இல்லை. அவ்வளோதான். இப்படி இது பண்ணிட்டு பார்க்காதீங்க. இந்த ஸ்கூல் சட்டை வந்து ரெண்டு வருஷமா என் பையன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அது வேற கமாண்ட்ல ஸ்கூல் சட்டையை வச்சு தொடக்கிறியே, அறிவு இருக்கான்னு கேட்பீங்க. உங்க உங்களுடைய அப்படியே மனுஷங்க மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பாக்குறத வேலையை தவிர இங்க நான் என்ன நோட் பண்ணிட்டு இருக்கேன்னு அதைத்தான் மெயினா பார்ப்பீங்க. என்ன நடக்குதுடா இங்கேன்னு. என்ன எந்த தண்ணி வருது? ஆ ம் இப்போ வாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இங்க வந்து பாருங்க, இங்க வாரு வாங்க, நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ மீனை வந்து இப்படி இப்படி போடுவோம், இப்படி போடுவோம். நான் அந்த மீனை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு பெசரிட்டேன். சரிங்களா? ஆனால் உப்பு கறிக்குமா என்னன்னு தெரியலையே, அது வேறு சந்தேகமாக இருக்குது. ஏற்கனவே உப்பு நிறையா போட்டேன். இருங்க வரேன். ம் ஓகே ஓகே. செம்ம டேஸ்ட்டுங்க, அல்லுன்னு அள்ளுது. என் மகனுக்கே எச்சி ஊறுதுன்னா பார்த்துக்கங்களேன். என் மகளுக்கும் பாருங்க, நாக்கு தட்டுற சவுண்டெல்லாம் கேட்குதா? மீன் அப்படியே நான் மீன் குழம்பு வச்சேன்னு வச்சுக்க, நாலு வீட்டுக்காரங்க அப்படியே ஓடியாந்து இப்போ இப்போ பார்த்தோம்னா தெரிய வேணாண்டா, இப்போ ஓடியாருவாங்க. அந்த அளவுக்கு அல்ல அல்லுன்னு அள்ளும். வந்து இருங்க, மீனெல்லாம் போட்டுக்கிறேன் முத. கட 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 கடன்னு போட்டுக்கிட்டேன்னா அள்ளும். வழுக்குது மீன். உப்பு பேட்டு பேர பெசரிட்டேன்னா அதனால அல்ல அல்லுன்னு அள்ளும். எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் என்னன்னா மீனுக்குள்ளே போட்டிருக்க குழம்பு தான் சி மீனுக்குள்ளே போட்டிருக்க தான் பிடிக்குங்க. அவ்வளோதான். இது பார்த்தீங்களா, இது வந்து கழுவ போட்டுருவோம். காலையில் தான் கழுவணும், இப்போ கழுவ முடியாது. அவ்வளோதாங்க, ஃபினிஷுங்க. இருங்க, கொத்தமல்லியை போட்டுங்க. கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இங்கே கொஞ்சம் கொடுங்க. இது வந்து பொறிக்கிய பெசரியாச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ கலராக இருக்குன்னு பார்த்தீங்களா, பிசைஞ்சாச்சு. சரி வாங்க, நீங்களும் சாப்பிட வர்றதா இருந்தால் வாங்க. நான் வாங்கன்னு தான் கூப்பிட முடியும். இப்போ ஏற்கனவே லைனில் நாலு பேர் நிற்கிறாங்க என் மீன் குழம்புக்காக. நான் என்ன பண்ணட்டும், அவங்களுக்கே பத்தாது. சரிங்க, என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. பாய். நாங்கள் சாப்பிட வைக்க போகிறோம்.